விஸ்வாவசு துலா ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? உங்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும், இதுவரைக்கும் இருந்த சனி உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு ருணரோகஸ்தானத்துக்கு போகிறது ரொம்ப உச்சிதம், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சனீஸ்வரர் உங்களுக்கு மாறுறது முதல்ல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், அடுத்தது பண விரயம் போகும், மன நிம்மதி வரும். செய்கிற தொழிலில் ப்ரொமோஷனோ அதிக சம்பளமோ மன நிம்மதியோ இல்லைன்னா உங்களது மேலதிகாரிகள் மாறிடுவாங்க. அதனால் உங்களுக்கு மேன்மையான வாழ்க்கை வரும். அதே நேரத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த உதவிகள் வேற்று மொழி இனத்தவர்கள் அதனால் லாபம் இல்லாமல் இருந்தது, இப்போ உங்களுக்கு லாபம் வரும். வெளிநாடோ வெளி மாநிலமோ படிக்கிறதுக்கும் போகலாம், வேலைக்கும் போகலாம். இல்லை வெளிநாட்டிலே இருக்கீங்க, வேறு நாட்டுக்கு நீங்கள் அப்படியே உங்களை மாற்றிக்கலாம். மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு தமிழ் வருஷம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. வருமானங்கள் கூடும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். இதை எல்லாத்த விட சம்பாதிக்கலாம். குரு பார்வை இருக்குது. குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் பார்வையை பார்க்குறார். குருவுக்கு 5, 7, 9 ரொம்ப பிரமாதமான பார்வை. ஆறாம் இடத்துல சனி இருக்கார், ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையிறது ரொம்ப கஷ்டம். அதை உபயோகப்படுத்திங்க. வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை கைகூடும். தடைப்பட்ட திருமணம் இப்போ கைகூடும். குழந்தை பாக்கியம் கூடும். வீடு கட்டலாம். ஒரு சின்ன வீடு ஃப்ளாட் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டலாம். இஎம்ஐ வந்து பெருகும், அதனால் வருமானமும் பெருகும். கடன், பழைய கடன் தீரும், புதிய கடன் வரும், மன நிம்மதி வரும். இதுவரைக்கும் உடம்பு சரியில்லாமல் பிரச்சனைப்பட்டவர்கள் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் வரும். மொத்தத்தில் இந்த தமிழ் வருட பிறப்பில் இருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல 5 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் ஊர் பஞ்சாயத்து தேவையில்லாமல் நான் நியாயத்தை சொல்கிறேன், தர்மத்தை சொல்கிறேன், ஆஃபீஸில் வந்து வேறு யாருக்கோ பிரச்சனை, அவங்களுக்கு வந்து நான் வக்காலத்து பேசுகிறேன், இதெல்லாம் வேண்டாம். அதே நேரத்தில் யூரினரி ப்ராப்ளம், யூரினரி இன்ஃபெக்ஷன், நிறைய தண்ணி குடிங்க. இப்படி இருந்தீங்க அப்படின்னா துளாராசி நேயர்களுக்கு அற்புதமான காலம். நீதிபதிகளும் டாக்டர்களும் இந்த ராசியில் நிறைய பேர் இருப்பாங்க. அதற்கு காரணம் சனி இங்கே உச்சம் பெறுற காரணத்தினால ரொம்ப நேர்மையானவர்கள், அன்பானவர்கள், பாசமானவர்கள். ஆகவே அதை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க. உங்கள் உடம்பை பாருங்கள். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், எல்லாருக்கும் இதை போட்டு காட்டுங்க. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜோதிடரை போய் பாருங்கள். இப்போதைக்கு SUBSCRIBE.